Taste Daily. Taste the Daily.
Sick ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
இவங்க என்ன எடுக்க போகிறாங்கங்கிறத வந்து முன்கூட்டி ட டைலாக்ஸ் அப்பாட்ட கொடுத்ததுனால அவர்கிட்ட சொன்ன உடனே உடனே ஒரு என்ன இன்னும் ஒரு தடவை படி அப்படிம்பார் sivaji sir. ஒரு ரெண்டு தடவை கேட்பார். அதுக்கப்புறம் டேக்கு போட்டு ஒரு ஒரே டேக்கு தான் அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். நீங்கள் டயலாக் பண்ணோம்னா கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்பாருங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அவர் இந்த காதில் வாங்கிப்பார், அடுத்தவங்க இந்த மாதிரி ஏதோ பேசினாலும் அதையும் கேட்டுப்பார். எல்லாத்தையும் கேட்டுட்டு வரும்போது கரெக்டாக ஸ்ட்ரைக் பண்ணுவார் அவர். சினிமா வந்து வெறும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் பார்க்கணுமே தவிர அதை வந்து நீங்கள் ஒரு பர்சனலாக எடுத்துட்டு அது மேலே ஒரு மோ அந்த மோகத்தை வளர்த்துக்கூடாதுங்கிறது தான் கதை. காமராஜர் வந்து கடைசியாக அந்த பார்த்த படம் எனக்கு என்னமோ முதுகு ஒரு மாதிரி பண்ணுறது, இந்த சீனை மறுபடியும் போடு நான் எனக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் கேட்டு பா பார்த்த படம். sivaji கிட்ட ஒரு பெரிய பெக்கூலியரான ஒரு கேரக்டர் என்னன்னா, அவருக்கு வந்து சுற்றி வர என்ன நட பேசுகிறாங்கங்கிறது அப்படியே ரெஜிஸ்டர் ஆகும். கீழ்வானம் சிவக்கும் போது ஒரு நாலஞ்சு வேலையை கொடுத்தாரு. என்னடா ஆயிடுச்சு அப்படின்னு. இல்லைப்பா பேங்க் வந்தான்ப்பா, இன்னைக்கு நடக்கலப்பா, அங்கே போனால் ஆர்டிஸ்ட் இல்லையாம்ப்பா, இது நடக்கலை அது நடக்கலைன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இவர் என்னை கூப்பிட்டாரு. மரத்தில் ஏறினாய், மலையை பார்த்தாய், கிளையை பார்த்தாய், மந்தியை பார்த்தாய், இலையை பார்த்தாய், வேலை என்ன செய்தாய் சொல் அப்படின்ட்டு. அப்பா sivaji சாரு சோ எல்லாருமே காங்கிரஸ்காரங்க. மக்களுக்கு வந்து இந்த குடியில் இருக்கிற பழக்கத்தை வந்து நம்ம விளக்கணும், குடிப்பழக்கம் கெடுதலுங்கிறத விளக்கணும்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தான். அப்புறம் ஒரு நாள் அப்படியே அப்பா sivaji-யை பார்த்தார். ஏண்டா சீனு, நீ அடிக்க மாட்ட, உங்கள் அண்ணன் தண்ணி அடிக்க மாட்டேன், அந்த குரங்கு, அந்த சோவை தான் அவருக்கு சொல்லுவார், அந்த குரங்கு அடிக்காது, ஆனால் எண்பது பர்சன்ட் எல்லாருமே தண்ணி அடிப்பாளடா, அவனுக்கு சரக்கு இல்லாமல் வீட்டுக்கு போக முடியாது, அப்படி இருக்கிற சமயத்தில் நீ எந்த தைரியத்தில் இந்த கதையை எடுத்த அப்படின்னு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து திரைப்படமாக தான் இருக்கும். அதுவும் நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், நம்மளுடைய வழித்தோன்றல், நம்ம எந்த மாதிரியான நிலைகளிலிருந்து இப்பொழுது வளர்ந்து வந்துட்டுருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், உணர்ந்துக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து அந்த காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் நமக்கு பொக்கிஷமாக கிடைச்சிருக்கு. muktha films அப்படின்னு சொன்னாலே எத்தனை எத்தனை படங்கள், எத்தனை எத்தனை விருதுகள், எத்தனை எத்தனை நடிகர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை வந்து நம்மளால் உணர முடியும். அந்த muktha films-இனுடைய இப்பொழுது அதனுடைய தயாரிப்பாளராகவும் அந்த நிறுவனத்தினுடைய தலைவராகவும் இயக்குனராகவும் இருக்கக்கூடிய muktha ravi அவர்களை தான் இன்றைக்கு நாம் வந்து சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நடிகர் திலகம் அவர்களோடு நடித்த எல்லா படமுமே நம்ம muktha films தான் வந்து தயாரிச்சிருக்கோம்.
ஒரு சில படங்கள் வெறும் இயக்கம் மட்டும்தான் பண்ணியிருந்தாங்க நம்ம ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள். அந்த நட்பு அப்படின்றது எப்படி டிராவல் ஆச்சு?
இல்லை, நட்புங்கிறது வந்து இதுலேருந்து நம்ம நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஆரம்பிக்கணும் அவரது. ஏன்னா அந்த நாள் படத்துலேருந்து, அந்த நாள் படத்துக்கு அப்பா அசோசியேட் டைரக்டர். அதனால் அப்போ அந்த படம் ஃபுல்லாக அவர் தான் டைலாக் சொல்லி கொடுக்கறது எல்லாமே பண்ணுவார். இவங்க என்ன எடுக்க போகிறாங்கங்கிறத வந்து முன்கூட்டி டை டைலாக்ஸ் அப்பாட்ட கொடுத்ததுனால அவர்கிட்ட சொன்ன உடனே உடனே ஒரு என்ன இன்னும் ஒரு தடவை படி அப்படிம்பார் sivaji சார். ஒரு ரெண்டு தடவை கேட்பார். அதுக்கப்புறம் டேக்கு போட்டு ஒரு ஒரே டேக்கு தான் அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். இவங்க வந்து இதெல்லாம் முன்னாடி இவங்க எஸ் பாலச்சந்தரும் ஒரு பேர் என்ன நம்ம ஜாவார் சீதாராமும் இவர் ஏற்கனவே ஏதோ ப்ரிப்பேர் பண்ணின்னு வராரு, அதனால் அப்படியே அதனால தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சும்மா கதை கட்டி விட்டாங்க. இல்லை அப்பா வந்து இல்லை, அவருக்கு வந்து அந்த அப்சர்விங் சென்ஸ் சென்ஸ் இருக்குது அப்படின்னு. இவங்க என்ன பண்ணாங்க, முதல் நாள் நீ டைலாக் பேப்பரை கொடுக்காம அன்றைக்கி முதல் நாள் மட்டும் கையில் ஒரு ஒரு டைலாக்கை மாற்றி இந்த இந்த சீன் எடுக்க போகிறோம், இந்த இந்த டைலாக் கொடுக்க போ கூட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த டைலாக் இவருக்கு sivaji சார் இப்படி கேட்டுட்டாரு, இன்னும் ஒரு தடவை படி, ரெண்டு தடவை படிக்கணும். பட் அப்படியே என்ன உண்டு இக்கு இச்சு மரம் அப்படியே சொல்லிட்டு வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தார். அதான் சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டேன்றீங்க. அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னா நீங்கள், ஏன்னா சினிமாவில் எங்கள் அப்பா பார்த்து ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி. ஒன்று எம்ஜி சக்கரபாணி, பயங்கர கற்பூரம். அவர் அவரும் சரி, நம் sivaji சரி, அவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு தடவை படிச்சுட்டு அப்படியே போயிட்டு கிடு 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 கிடுன்னு சொல்லிடுவாங்க. சக்கரபாணி கொஞ்சம் மாடுலேஷன்ஸ்லாம் சொல்லுவார், இதெல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி டைப் ஆகும் இவங்க. இதில் sivaji சார்கிட்ட டயலாக் படித்தாலே உடனே சொல்லுவார். அவர்கிட்ட எப்படின்னா, sivaji சார்கிட்ட எப்படின்னா, நீங்கள் டயலாக் பண்ணோம்னா கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்பாருங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அவர் இந்த காதில் வாங்கிப்பார், அடுத்தவங்க இந்த மாதிரி ஏதோ பேசினாலும் அதையும் கேட்டுப்பார். எல்லாத்தையும் கேட்டுட்டு வரும்போது அவர் வந்து நமக்கு நினச்சிப்போம், சரி என்னடா அது இவர் ஏதோ கேட்டுட்ருக்காரு, இவர் வந்து என்ன பண்ண போகிறான்னு. ஆனால் உள்ளே வந்து கரெக்டாக ஸ்ட்ரைக் பண்ணுவார் அவர்.
இப்போ கதை எப்படி கேட்டுட்டு ஒத்துக்குவாருங்க ஐயா? எப்படி கதை சொல்லணும் அவருக்கு, எப்படி ஒத்துக்குவார் அவரு?
அவர்கிட்ட போயிட்டு எங்கள் அப்பா நாட்டு தான் சொல்லுவான், இந்த மாதிரி இப்படி ஒரு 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 கேரக்டரு, இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளம்லேருந்து எப்படி அவர் சால்வ் பண்ணுறாரு, இதுதான் எங்கள் அப்பா சொல்கிறார். சரி, அவர் அவர் நான் இதுதான் ட்ரஸ்ட்டு தான். அவர் உடனே நீ பண்ணி இது பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வா, நாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணு. யூஸ்வலாக எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவார், எங்கள் அப்பா எப்போவுமே கதையெல்லாம் எழுத மாட்டார். அவர் என்ன பண்ணார், ஸ்டோரிக்கு ஒருத்தர் வச்சுப்பார், மகேந்திரன் அந்த மாதிரி யாரோ ஒருத்தர், மந்திர மகேந்திரன் திருமாறன் அந்த மாதிரி டயலாக்கு சோ ஒருத்தர் எழுதி வச்சுப்பார். ரெண்டாவது ட்ரீட்மெண்ட், இது வந்து ஒத்தராக ரெண்டு பேராக உட்கார மாட்டாங்க, ஒரு இரு இப்போ ஒரு பத்து பேராவது உட்காந்துப்பாங்க ட்ரீட்மெண்ட் எழுதுறதுக்கு. ஸோ அவங்கவுங்க இந்த படம் அப்படி நான் அங்கே ஒரு இங்கிலீஷ் பிக்சரில் பார்த்தேன், அந்த ஒரு சீன் இருக்குது, இந்த ஒரு சீன் இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி மொத்தமாக கொண்டு வந்து எடுக்கிற ப படங்கள் தான். இப்போது எங்கள் அப்பா வந்து மெயினாக என்னென்னா சீன் சீன்ஸை பார்த்து எது எது தேவை எது எது தேவையில்லை என்ன ஷார்ட்டை பிரித்து எடுக்கிறது தான் எங்கள் அப்பாவோட வேலை. அதுக்கு மேலே அந்த ஆம்பிட் மேலே போக மாட்டார் எங்கள் அப்பா.
அப்படி பார்க்கும்போது ஒரு படம் சினிமா பைத்தியம்ன்ற படத்துல கூட கௌரவ தோற்றத்திலையும் sivaji அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் நடித்தார். ஆமாம்.
அதுக்கு அதெல்லாம் அப்போவே ஒத்துக்கிறாங்களா இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு? இப்பதான் கௌரவ தோற்றம் ஒரு பாடலுக்கு வருது அப்படின்றதெல்லாம் இருந்திருக்கு.
இல்லை இல்லை, அதாவது அந்த படத்தோட நீடு சினிமா வந்து வெறும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் பார்க்கணுமே தவிர அதை வந்து ஒரு நீங்கள் ஒரு பர்சனலாக எடுத்துட்டு அது மேலே ஒரு மோ அந்த மோகத்தை வளர்த்துக்கூடாதுங்கிறது தான் கதை. அந்த படமே எல்லாரும் ரிஜெக்ட் பண்ண படம். ஏன்னா வந்து அது சில பேரை கோவப்படுத்துகிற மாதிரி வர கதைங்கிறதுனால அப்போ இருந்தவங்களை இந்த கோவப்படுத்துகிறவங்க மாதிரி இருந்ததுன்ற மாதிரி க கதை.
சினிமாவையே சொல்ற மாதிரி இருக்கு.
அதனால் வந்து யாருமே ஒத்துக்கலை அந்த படத்தை நடிக்கிறதுக்கு. அப்புறம் ஜெய்சங்கர்கிட்ட பேசி நடிக்க வச்சோம். அந்த படத்தில் ஜெயலலிதா அம்மா, ஏ சகுந்தலா, அதுக்கப்புறம் sivaji, அப்புறம் நிறைய ஒரு ஒரு ஏழு எட்டு ஆர்டிஸ்ட்டு வந்திருப்பாங்க, கெஸ்ட் அப்பியரன்ஸாக வந்திருப்பாங்க. அதில் sivajiக்கு வந்து என்னென்னா பிரகாசம் தான் எழுதியிருந்தார். அது ஹிந்தியில் வந்து குட்டின்னு ஒரு படம், அது நல்லா ஓடித்து அந்த அதோட தமிழ் படம் தான் இந்த படம். அவர் பிரகாசம் என்ன பண்ணார், வாஞ்சிநாதன் கதையை போர்ஷன் எடுத்தார். அதில் வந்து ஒரு சிறப்பாக அதை கொண்டு வந்து பண்ணினார். அந்த படம் தான் காமராஜர் வந்து கடைசியாக அந்த பார்த்த படம் இது. அந்த க அந்த படத்தில் க அந்த காட்சியை வந்து ஒரு ரெண்டு தடவை பார்த்தார் அவர். ஒரு தடவை போட்டு பா பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ முதுகு ஒரு மாதிரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த சீனை மறுபடியும் போட்டு நான் எனக்கு பார்க்கணுன்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் கேட்டு பா பார்த்த படம். sivaji கிட்ட ஒரு பெரிய பெக்கூலியரான ஒரு கேரக்டர் என்னன்னா, அவருக்கு வந்து சுற்றி வர என்ன நட பேசுகிறாங்கங்கிறது அப்படியே ரெஜிஸ்டர் ஆகும். நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் வந்து இங்கே இப்படி இந்த ராஜசேகர்னு அந்த அவர் அவர்கிட்ட இப்படி பேசின்னு இருப்பார். அந்த அவங்க வந்து அரசியலை பற்றிலாம் அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க.
இப்படி பண்ண உடனே அங்கே வந்து சுஜாதா இப்படி இப்போ இது பண்ண, சுஜாதா இந்த டைலாக் நீ இப்போ தப்பாக பேசுகிற கேட்டுக்கோ அப்படிம்பார் அவர். கேட்டு இப்படி பேசின்னு இருப்பார். அதாவது அதாவது அவருக்கு சுற்றி வர இருக்கும். இதில் நானே ஒரு தடவை மாட்டின்னு இருந்துருக்கேன். நான் இது எங்கள் அப்பா வந்து ஒரு மூணு நாலு வேலை கீழ்வானம் சிவக்கும்போது ஒரு நாலஞ்சு வேலையை கொடுத்தாரு, இதெல்லாம் பண்ணிட்டு வா அப்படின்னு. நான் அங்கே போனோடனே ஆடிட்டர் பார்த்தா இல்லை, பேங்க்கு பந்து இப்படி எல்லாம் நிறைய சொல்லியிருந்தேன். போனோடனே எல்லாத்தையும் அவருக்கு நான் வந்து என்னடா ஆயிடுச்சு அப்படின்னு, இல்லைப்பா பே பேங்க்கு பந்தாம்ப்பா, இன்றைக்கி நடக்கலப்பா, அங்கே போனால் ஆர்டிஸ்ட் இல்லையாம்ப்பா, இது நடக்கலை அது நடக்கலைன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இவர் என்னை கூப்பிட்டாரு. மரத்தில் ஏறினாய், மலையை பார்த்தாய், கிளையை பார்த்தாய், மந்தியை பார்த்தாய், இலையை பார்த்தாய், வேலை என்ன செய்தாய் சொல் அப்படின்ட்டு. அது பார்த்தோன்னே அப்படி எனக்கு கோபம் வந்தது எல்லாம் அப்படின்னு. அதனால் எனக்கு எப்போவுமே அது அவர் சொன்னது ஞாபகம் இருக்கும், ரொம்ப இருக்கும். இது வந்து ஏதோ ஒரு மாதிரி வேலை என்ன செய்தாய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நடந்து போயிட்டாரு. இது அந்த மாதிரி அவர்கிட்ட ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயங்களும் உண்டு. அதே மாதிரி இருந்து எங்கள் படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகும்போது கொழக்கட்டை பண்ணி இப்போ இதுக்கு அவர் வீட்டில் இருக்கிற இது இருக்கு இல்லையா, பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே தான் அங்கே அந்த பிள்ளையார் கோயிலில் நாங்கள் வருவோம், மனோரமா வருவாங்க, சிவகுமார் அவங்க அம்மா வருவாங்க, இப்படி எல்லாருக்கும் அந்த குலதெய்வம் மாதிரி அந்த கோவில். அதனால் எல்லா இப்போ எல்லா விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு காணா போச்சுன்னா உடனே அந்த கோவிலுக்கு போய் ஒரு பத்து பைசா போடுறது இந்த மாதிரி இப்போ பண்ணிட்டு வருவோம். அப்படி போவோம். நான் கொழக்கட்டை எடுத்து பொண்ணு, டேய் அந்த கணேசனுக்கு அந்த கணேசனுக்கு இந்த கணேசன் நடிச்சதுக்கு நடிச்சதுனால தான்டா இது இந்த கணேசனுக்கு கொடுக்கணும், அந்த கணேசனுக்கு கொடுத்த பிரோஜனம் இல்லை அப்படின்னு கலாட்டா பண்ணுவார் அவர். இந்த சின்ன பையனாக இருக்கிற சமயத்தில் அதாவது ஒரு விளையாட்டான ஒரு இது இருக்கு. நீங்கள் sivaji Ganesan ஒரு நடிகராக இதுவாக பார்க்கணும், sivajiயோட அதர் சைடு வந்து ரொம்ப ஜோவியலாக இருக்கும்.
ஸோ அவர் ஹீரோலேருந்து ஆரம்பித்து ஒரு தந்தையாராக கூட படம் பரீட்சைக்கு நேரம்
பரீட்சைக்கு நேரமாச்சில் பண்ணார், அம்மா பண்ணு எல்லா கேரக்டரும் வந்து அப்படியே அந்த கேரக்டரில் அப்படியே மாறிடுவார்.
நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அவருடைய பண்பு குணநலன்கள் எப்படி பாராட்டுவார்? அவர் எந்த மாதிரி நகைச்சுவை உணர்வு இருக்கும் அவருக்கு?
அவர்கிட்ட ஏகப்பட்ட நகைச்சுவை உண்டு. ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, அருணோதயம் நாங்கள் ஒரு படம் எடுத்தோம். அப்போ எங்கள் அப்பா வந்து அப்பா க sivaji sir so எல்லாருமே காங்கிரஸ்காரங்க. ஸோ அதனால் மக்களுக்கு வந்து இந்த குடியில் இருக்கிற பழக்கத்தை வந்து நம்ம விளக்கணும், அது கெடுதலுங்கிறது, குடிப்பழக்கம் கெடுதலுங்கிறது விளக்கணும்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தோம்.
அதில் வந்து அந்த படத்தில் வந்து sivaji இது முத்துராமன் குடிகாரராக இருப்பார். sivaji வந்து ஒரு மெலோ ட்ராமா படம். sivaji வந்து அந்த குடியிலேருந்து அவரை க விடுபடுறதுக்கு இவர் தான் குடிகாரன்னு நடிப்பார். அதில் இவர் இது அவருக்கு வந்து லிவர் போய் இது போயிட்டு சாக போகிற sivaji ம சைஃப சாக போகிற மாதிரி ஒரு கதை அமைப்பு இருந்தது. அந்த படம் எடுத்தோம், படத்தை ரிலீஸ் பண்ணோம். அது வந்து என்ன, அவர் தங்கைக்கோசரம் பண்ணுறார். முத்துராமன் வந்து அவர் தங்கை வந்து முத்துராமனை லவ் பண்ணுறாங்கிறதுனால sivaji வந்து அதை ஒரு எடுத்து ப இந்த மாதிரி ஒரு கேர ஒரு மெலோ ட்ராமா பண்ணுறாரு. எப்படி அந்த கதையை கொண்டு போனால் மதுரை திருமாறன் தான் அந்த கதையை எழுதினார். அவர் தான் டைலாக்ஸ்லாம் எழுதினார். கேவிஎம் மியூசிக் போட்டில் அதில் இந்த இது அதில் பாட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதிலாம் பாட்டெல்லாம் ஃபேமஸ்ஸு. படம் வந்து இது கெய்ட்டிலையும் எங்கேயோ ரிலீஸ் பண்ணோம். அப்புறம் ஒவ்வொரு ஓடிச்சு, ஃபிஃப்டி டேஸ் ஓடித்து படம் ஓடித்து. அப்புறம் ஒரு நாள் அப்படியே அப்பா sivaji-யை பார்த்தார். ஏண்டா சீனு, நீ அடிக்க மாட்ட, உங்கள் அண்ணன் தண்ணி அடிக்க மாட்டேன், அந்த குரங்கு, அந்த சோவை தான் அவருக்கு சொல்லுவார், அந்த குரங்கு அடிக்காது, ஆனால் எண்பது பர்சன்ட் எல்லாருமே தண்ணி அடிப்பாளேடா. ஓகே, நீ கேமராமேன்லேருந்து ஆரம்பித்து லைட் பாய் மட்டும் எல்லாம் தண்ணி அடிப்பாங்களேடா, அவனுக்கு சரக்கு இல்லாமல் வீட்டுக்கு போக முடியாதே, அப்படி இருக்கிற சமயத்தில் நீ எந்த தைரியத்தில் இந்த கதையை எடுத்த அப்படின்னு கதையை எடுத்த அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு அப்போ தான் யோசனை. இது நான் சொல்கிறது எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில். இதை வந்து சின்ன அண்ணாமலை மூலமாக காமராஜர் யார்கிட்ட சொன்னார். அவர் வந்து ஏலே சீனு படம் போனியாச்சா இல்லையா
அச்சச்சோ.
போனியாச்சா இல்லையா ஏடா அப்படின்னு அப்போதான் புரிஞ்சுது.
இல்லையா?
என்னன்னா எழுபத்தெண்டில் டிஎம்கே அவ்வளோ பெரிய மெஜாரிட்டியில் வந்தாங்க. அது வந்து இல்லை, மது விலக்குங்கிறது வந்து முடியாத காரியம், முடியாத காரியம். இன்னைக்கு திருமாவளவன் பேசினா கூட அது அந்த காலத்துல முடியாம கலாட்டா பண்ண விட்டுப்பட்ட விஷயம் அது. அதுதான் நான் எப்பவுமே நினைப்பேன், சினிமா வந்து சில சமயம் வந்து நல்லது பண்ணும், அதே சமயத்தில் அதனால அதோட இயலாமையும் ஒன்று இருக்குது, அதுக்கு அதுவும் இருக்கும். நீங்கள் இந்த கதையை கொண்டு போய் நீ எப்போ சொன்னாலும் இருக்கும். இன்றைக்கி இன்னும் சேஞ்ச் ஆகிடுது, அப்போக்கு இப்போ இன்னும் சேஞ்ச். இப்போ லேடிஸே நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, இப்போ லேடிஸ்க்குன்னு தனியாக பார் இருந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இப்போ போய் மது விலக்கு பற்றி அந்த காலத்துலேயே காமராஜரை கிண்டல் பண்ண பண்ணும்போது இப்போ இவங்க பேசிகிட்டு இருக்காங்களேங்கிறது எனக்கு ஒரு இது இருக்கும். இது வந்து sivaji சார் சொல்லும்போது இப்பயும் நினச்சாலும் எனக்கு அதை பற்றி நினைக்கும் போது எனக்கு ஒரு நகைச்சுவையான சம்பவம் அது அருணோதயன்னு. அந்த மாதிரி நிறைய அவர்கிட்ட பழகும்போது பாராட்டவும் பாராட்டுவார். ரொம்ப குழந்த மனசு அவருக்கு. அந்தமான் போகும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா ஷிப்பில் போனோம். ஷிப்பில் போன உடனே அப்போ வந்து காலம்புற இந்த சன்ரைஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது எப்படின்னா அந்த சன் வந்து காலம்புற இந்த அஞ்சரை மணிக்கு கடலுக்குள்ளே தங்கம் இருக்கும், தங்கம் மாதிரி அந்த சூரியன் அது அது வெளியில் வரும்போது மீன்கள் துள்ளி குதிக்கும். இதை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு அவர் எழுந்து நேரக்க மேலே போயிட்டார். அவருக்கு இந்த ஷிப்புக்கு மேலே போனவுடனே நாங்கள் வந்து சரி அப்பா வந்து என்னை எழுப்பிட்டே போகிறான் பண்ணி பார்ப்பாரு அப்படின்னு நான் பண்ணிட்டேன். நான் பக்கத்தில் உட்காந்து ப்ரஷ் பண்ணிட்டியா அப்படின்னு நான் என்னத்தை சொல்ல முடியும், பேச விட முடியல. கேமரா எடுத்துன்னு வந்து எங்கே இல்லை இதெல்லாம் பார்க்க வேண்டிய காட்சின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக ரசிப்பார்கள். அந்த மாதிரி sivaji சார்கிட்ட வந்து பல குணங்கள் நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து கலாட்டா பண்ணுறதும் படத்தில் வந்து நன்னா இல்லைனாலும் அவர் கலாட்டா பண்ணுவார். இப்போ நான் அருணோதயம் சொன்னேன் இல்லையா, அந்த அந்த மாதிரி கலாட்டா பண்ணுவார். இந்த மாதிரி அவர்கிட்ட ஒரு பல ஒரு நீங்கள் வெரைட்டி ஆஃப் sivaji-யை பார்க்கலாம். அதில்
அதே மாதிரி muktha films அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு படங்களுடைய அந்த ஆர்ட், காஸ்டியூம்ஸ் இதெல்லாமே வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் செலுத்துவோம், இந்த காஸ்டியூம்ஸ்லாம் டிசைன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி கவனம் இருக்கும்?
ஒரு புடவையை வாங்குவாங்க, ஒரு ஒரு ரெண்டு புடவையை ஒரே கலர் வாங்குவாங்க. அதில் ஹீரோயினுக்கு அதே இது பண்ணுவாங்க, இதில் வந்து ஷர்ட்டும் அதே மாதிரி தைச்சி கொடுப்பாங்க, அதே மாதிரி தைச்சி கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு எம்ஜிஆரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனி இல்லாத மார்கழியான அந்த பாட்டை பாருங்கள். அதில் வந்து எம்ஜிஆரோட ஷர்ட்லேருந்து ரெண்டு மூணு புட்டா புட்டா இருக்கும். அதே புட்டா வந்து தேவிகாவுக்கும் இருக்கும், தேவிகாவுக்கும் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பீரியட்ல ஒவ்வொரு அப்போ வந்து அப்போ அப்போ இருந்த ஒரு காஸ்டியூம் இருக்குது, அவங்களோட இது இருக்கும்.
அப்போ அது ட்ரெண்ட், டேஸ்ட்டு அவங்களுடைய இது அப்படி இருக்கும்.
ஆமாம், எனக்கு ஒரு நல்ல ஒரு இன்சிடென்ட் ஒன்று வந்தது.
ஓகே.
எங்கள்கிட்ட வந்து ஒரு காஸ்டியூமர் ஒர்க் பண்ணார் அவர், அவர் மச்சக்காலைன்னு பேர். அவர் வந்து எப்படின்னா கே ராம்நாத்தை ஒர்க் பண்ணவர், மர்மயோகி படங்கள்லாம் ஒர்க் பண்ணார். அதுன்னு மர்ம மணிரத்னம் கூப்பிட்டு இதை பாரு, இந்த இதெல்லாம் வந்து ஃபிஃப்டிஸ் சிக்ஸ்டீஸில் நடக்கிற கதை, உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா கம் கம்பெனி காஸ்டியூமர் தானே, அந்த மாதிரி நாயகன் போது சொன்னார். அது அவன் வந்து பழைய ஆல்பம் எடுத்துன்னு வந்துட்டான் அங்கே அந்த கே ராம்நாத்தை ஒர்க் பண்ணும்போது போட்டு இந்த மாதிரி உனக்கு எப்படி வரும்போது சொல்லு அப்படின்ட்டு அந்த ட்ராயர் இதெல்லாம் இருக்குல்ல, போலீஸ்காரன் ட்ராயரு, அது அவ்வளோ பெருசு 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 ட்ராயர். அது ஒரு குடும்பமே நடத்தலாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய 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 ட்ராயர்லாம் போட்டு வந்து காமிச்சோன்னே மணிரத்னமே ஐயா சாமி நீ இந்த மாதிரி இது இவ்வளோ இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆல நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு கும்பிடு போட்டு போயிட்டார். அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆளு நாங்கள் வச்சுட்டு இருந்தோம். sivaji சார்கிட்ட மட்டும் ஒரு பெரிய ஒரு இதுனா, காஸ்டியூம் பிரமாதமாக எடுப்பார். அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் ஏழையாக இருந்தால் அந்த ஏழையான ட்ரெஸ்ஸு, பணக்காரனாக இருந்தால் பணக்காரன் ட்ரெஸ்ஸு. நிறைகுடம்னா டாக்டர் அவர் அப்போ தான் அந்த round collar dress, round collar dress இப்போ போட்டுன்னு வருவார். படம் ஃபுல்லாக அந்த ரவுண்ட் காலர் ட்ரெஸ்ஸு எல்லாம் இது பண்ணுவார். வாட்ச் வந்து சீக்கோ வாட்ச் வாங்குவார். ஏன்னா படத்தில் வந்து அவன் பணக்காரங்கிறதுனால அந்தந்த வாட்சுக்கு ஏற்ற மாதிரி ஷூலேருந்து எல்லாமே பார்த்து எழுது அவர் தான் சூஸ் பண்ணுவார்.
அவரு தான் சூஸ் பண்ணுவார்.
அவர் தான் சூஸ் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியே பண்ணுவார். அதே மாதிரி ஏதாவது ரொம்ப சிம்பிளான இது வரணும்னா அதுக்கேற்ற சோகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இந்த ட்ரெஸ்ஸு இதை இதெல்லாம் போட வேணாம்டா, கொஞ்சம் டல் ட்ரெஸ் வேணும்டா அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்குவார். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் சரி. அதுன்னு சில ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸை வந்து படம் முடிஞ்ச உடனே கந்தல் குளமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அயன் இது பண்ண மாட்டாங்க. சிலது ட்ரெஸ்ஸையும் எடுத்துன்னு போயிடுவாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மாட்ட மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இந்தந்த சீன் ரீ சீனில் நான் நடித்த சீனில் இந்தந்த ட்ரெஸ்ஸு இந்த இது பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் இது எல்லாத்தையும் அழகாக பேப்பரில் வந்து பேப்பர் வச்சு அயன் பண்ணி ரேப் பண்ணி க்ளீனாக இருக்கும். அதை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, தொட்டு கும்பிடுற அளவுக்கு திறந்தாலே அந்த சென்ட்டு ஸ்மெல்லு அது இது அவ்வளோ இது போட்டு நீட்டாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய காஸ்டியூம்ஸை பொறுத்தவரையில் வந்து அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். நாங்கள்லாம் வந்து பெல் பாட்டம்ஸ் ஒன்று இருந்தது. அந்த பெல் பாட்டம்ஸ்க்கு வந்து கமலஹாசன் போட்டதுக்கப்புறம் ஒரு ஞாயிறு ஒளி மழைக்கு அதுக்கு ஒரு தனி பெல் பாட்டம்ஸ் வந்து இந்த இந்த சஃபாரி சூட்டெல்லாம் வாங்கினோம். இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நாயகன் வர சமயத்தில் வேறு மாதிரி போச்சு, இப்போ வேறு மாதிரி போச்சு. லேடிஸோட ட்ரெஸ்ஸஸ்லாம் மாறிகிட்டே இருக்கும். லேடிஸோட ட்ரெஸ்ஸஸும் மாறிட்டு இருக்கும். அந் அந்த மாதிரி வாங்கும்போது அப்போல்லாம் சாங்குக்கு வந்து வேறு ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸஸ்ஸு, இதுக்கு ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸு, செட்டுக்கு வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு.
Taste Daily. Taste the Daily.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.